தாயும் தகப்பனும் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு குழந்தைய படிக்க வைப்பாங்க. அந்த குழந்தையும் அந்த தாய் தகப்பனோட அந்த கஷ்டங்களை புரிஞ்சுக்கிட்டு நல்லா படித்து நல்ல மதிப்பெண்களெல்லாம் வாங்கும். அப்போ யாராவது கேட்டாங்கன்னா அந்த குழந்தை சொல்லும், எனக்கு எல்லாமே எங்கள் அப்பா அம்மா தான், அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு என்னை படிக்க வைக்காங்க தெரியுமா, அதனால் நான் நல்லா படித்து அவங்கள நல்லபடியாக வச்சுக்கணும், அவங்கள எந்த குறையும் இல்லாமல் நான் பார்க்கணும் என்று சொல்லக்கூடிய ஒரு குழந்தை. கொஞ்ச காலம் கடந்து போன பிறகு அவன் ஒரு வேலையிலே சேருவான், திருமணம் நடக்கும், மனைவி என்பவள் வருவாள். மனைவி என்ற அந்த ஒரு பெண் வருகின்ற பொழுது அந்த குடும்பத்திலே ஆரம்பத்திலே சில சலசலப்புகள் நிச்சயமாக உருவாகும். இது யதார்த்தம். ஆனால் அந்த சலசலப்புகளை நாம் சரியாக கையாண்டு ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ்ந்தால் அந்த குடும்பம் சிறப்பாக அமையும். அப்படி இல்லாமல் போனால் அந்த குடும்பத்தின் நிலை அதோ கதிதான். சின்ன வயசுல எல்லாமே என் அப்பா தான் சொன்ன ஒருத்தன், அந்த தகப்பன் என்ன பண்ணியிருப்பாரு, இவன் நல்லா படிக்கணும், பெரிய வேலைக்கு போகணுமேன்னு நிறைய கடன் வாங்கியிருப்பார். இவன் படிக்க வேண்டும் என்பதற்காக இவர் சக்தியை மீறி பெரிய அளவில் கடன் வாங்கி அவனை படிக்க வச்சிருப்பார். அப்போது அந்த கடனை எல்லாம் இவர் அடைக்க வேண்டும், அதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பார். பையன் ஒரு நல்ல வேலைக்கு போனதுக்கப்புறம் அந்த கடனை ஏதாவது கொஞ்சம் அடைச்சிருவான் அப்படின்னு கொஞ்சம் தெம்பாக இருக்கும்போது இந்த பையன் சொல்லுவான், ஒவ்வொரு தாய் தகப்பனும் பிள்ளைகளுக்கு என்னத்தெல்லாமோ சேர்த்து வைக்கிறாங்க, நீ எனக்கு கடனை சேர்த்து வச்சிருக்க, இந்த கடனை அடைக்கிறதுக்கு நான் காலத்துக்கும் உழைக்கணும், அதனால் என்னால் அடைக்க முடியாது, முடிஞ்சால் நீ அடைச்சிக்க. எப்படி சின்ன வயசில் எங்கள் அப்பா தான் எனக்கு எல்லாமே, அவங்க கஷ்டப்படுறாங்க வைக்கிறாங்கன்னு சொன்ன அதே வாய் தான் அந்த கடனை அடைக்க வேண்டும் என்ற ஒரு நிலை வருகின்ற பொழுது அதை என்னால் அடைக்க முடியாது, நீ தானே வாங்கின, நீயே அடைச்சிக்க. ஆக சுகப்படும் போது நமக்கு தித்திப்பாக இருக்கிறது, கஷ்டப்படும் போது அதிலிருந்து நாம் விலகிச் செல்வதற்காகவே முயற்சி செய்கிறோம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? நல்லா ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயம்தான் தெரியும், செல்வம். இந்த செல்வம் நம்மிடம் இருக்கும்போது நம் மீது எல்லோரும் அன்பு செலுத்துவார்கள். இந்த செல்வம் நம்மை விட்டு நீங்குமானால் யாரும் நம்ம மதிக்க மாட்டாங்க. இதுதான் யதார்த்தமான உண்மை. கட்டிய மனைவியானாலும் சரி, பெற்ற பிள்ளையானாலும் சரி, உன்னை பெற்ற தாயாக இருந்தாலும் சரி, இது கொஞ்சம் கடினமானதுதான்.
அதெல்லாம் இல்லை, தாயெல்லாம் அப்படி செய்ய மாட்டாங்க என்று சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அந்த தாயின் மூலமாகவே பல குடும்பங்கள் தெருவில் நிற்கக்கூடிய ஒரு வித சூழ்நிலைகளையும் நாம் பார்க்க வேண்டும். அலசி ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா ஒன்னே ஒன்று தான், செல்வம். அந்த செல்வம் நீங்கிவிடில் எதற்கும் உதவாதவன் என்று ஒரு ஓரமாக ஒதுக்கி வைத்து விடுவார்கள். வீட்டில் தொடப்பக்கட்டை இருக்கும். புதுசாக வாங்கும்போது நல்ல நீளமாக இருக்கும், நல்லா அழகாக பெருக்கும். நாளாக நாளாக அந்த தொடப்பக்கட்டை சுருங்கிக்கிட்டே வரும். ஒரு கட்டத்தில் வரும்போது ரொம்ப குனிஞ்சு பெருக்க வேண்டிய சூழ்நிலை வரும். சரி, இதுக்கு மேலே இது தேவைப்படாதுன்னு என்ன செஞ்சிருவாங்க? தூக்கி எறிஞ்சிருவாங்க. இதுதான் நம்ம நிலைமையும், இதுதான் எல்லோருடைய நிலைமையும், இதுதான் இயற்கை. ஒரு மரம் இருக்கிறது, அந்த மரத்திலே காய்கள் கனிகள் இருக்கின்றன என்றால் அந்த மரத்தை தேடி பறவைகள் வரும். அந்த மரத்திலே உள்ள இலைகள் கனிகள் காய்கள் எல்லாம் காய்ந்து போகுமானால் அங்கிருக்கக்கூடிய பறவைகள் அந்த இடத்தை விட்டு வேறு எங்கோ உணவை தேடி சென்றுவிடும். யாரையும் யாரும் தப்பாக சொல்லக்கூடாது. நாம் பிறந்திருக்கிறோம் என்றால் நாம் தான் வளர வேண்டும், நாம் தான் நம் வாழ்க்கையை பார்க்க வேண்டும். என் மனைவி என்னை காப்பாற்றுவாள், என் குழந்தைகள் என்னை காப்பாற்றும், என் தாய் தந்தையர் என்னை காப்பாற்றுவார்கள் என்பதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்கள். உன் வாழ்க்கையை நீதான் வாழ வேண்டும். அந்த வாழ்க்கைக்கு உறுதுணையாக இருப்பது யார் தெரியுமா? இறைவன் ஒருவன் தான். எவ்வளவு கஷ்டமாகவும் இருக்கட்டும், அந்த ஆலயத்தில் போய் உட்காரும்போது ஒருவித ஒரு அமைதி கிடைக்கும் பார்த்தீங்களா? அங்கே தான் அந்த இறைவன் இருக்கிறார். நான் இருக்கேன், நீ ஏன்டா கவலைப்படுற? உன்னை விட மோசமானவங்களாம் இந்த உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. உன்னை நான் இன்னமும் நல்லா தான் வச்சிருக்கேன், நீ சுகப்படுவாய் என்று சொல்லாமல் சொல்லக்கூடிய ஒரு ஆறுதல் ஆலயத்திலே கிடைக்கும். கடைசியாக போய் நிற்கிறாடா அது தெய்வந்தான். பொண்டாட்டி அனுப்பிட்டான்னு ஓடினாலும் சரி, புருஷன் அனுப்பிட்டு ஓடினாலும் சரி, பிள்ளைங்க விரட்டி விட்டாங்கன்னாலும் சரி, கடைசியாக போய் சேரக்கூடிய இடம் கோயில். அந்த கோயிலில் போய் தன்னுடைய குறைகளை அந்த இறைவனிடம் எடுத்து சொல்ல வேண்டும். எப்பா என்னை இப்படி பண்ணிட்டியே, இப்படி கை விட்டுட்டியே. மனைவி அடித்து விரட்டுறாங்கிறதுக்காக அவட்ட போய் என்னை இப்படி பண்ணிட்டியேன்னு கேட்க முடியாது. மகன் அடித்து விரட்டிட்டாங்கிறதுக்காக அவன்கிட்ட ஒரு நியாயம் கேட்க முடியாது. ஆனால் யார்கிட்ட போய் நியாயம் கேட்போம்? கடவுள்கிட்ட போய் நியாயம் கேட்போம். இறைவா, உனக்கு கண் இல்லையா? நான் என் பிள்ளைங்களை அப்படி பார்த்தேன், இப்படி பார்த்தேன், என் மனைவியை நான் அப்படி பார்த்துக்கிட்டேன், இப்படி பார்த்துக்கிட்டேன், இன்னைக்கு என்னை விரட்டி விட்டுட்டாங்க, நான் என்ன பண்ணுறது என்று நாம் முறையிடக்கூடிய ஒரு இடமாக இருப்பது ஆலயமாகத்தான் இருக்கும்.
குழந்தைங்களை யாரையாவது அடித்தா அந்த குழந்தைங்க நேராக எங்கே போகும்? தாயிட்ட தான் போகும். ஏன்னா அது பிறந்த இடம். தாயே அடித்தாலும் அந்த தாயிட்ட தான் போகும். ஆக உற்றார் உறவினர்கள் உன்னை அடித்தாலும் நாம் ஆலயத்துக்குத்தான் செல்ல வேண்டும். ஆண்டவனே சில அடிகளை அடித்தாலும் அவனிடம்தான் நாம் முறையிட வேண்டும். இதை பட்டினத்தார் மிக தெளிவாக ஒரு பாடலில் நமக்கு சொல்லுகிறார். தாயும் பகை கொண்ட பெண்டிர் பெரும் பகை, தன்னுடைய சேயும் பகை, உறவோரும் பகை, இச்செகமும் பகை, ஆயும் பொழுதில் அருஞ்செல்வம் நீங்கில், இக்காதலினால் தோயும் நெஞ்சே மருந்தீசர் பொற்பாதம் சுதந்திரமே. என்றாவது ஒரு நாள் உன்னுடைய தாயும் பகையாவாள், நீ கட்டிய மனைவி உனக்கு பெரும் பகையாவாள், உன்னுடைய பிள்ளைகள் உனக்கு பெரும் பகையாகலாம், உன்னை சுற்றி இருக்கக்கூடிய சுற்றத்தார் பெரும் பகையாகலாம், ஏன் இந்த உலகமே உனக்கு பகையாக இருக்கலாம். நன்றாக நாம் ஆராய்ந்து பார்த்தோமையானால் இதற்கான காரணம் என்ன என்றால், நம்மிடம் இருக்கக்கூடிய செல்வங்கள் நீங்கியிருக்கும். ஆதலால் எல்லோரிடமும் காதல் செய்து வாழும் நெஞ்சமே, மருந்தீசர் என்று சொல்லக்கூடிய ஈசனின் பொற்பாதத்தை மட்டும் நம்பு, அவன் உன்னை காப்பாற்றுவான் என்று pattinathar தன்னுடைய பாடலிலே சொல்லுகிறார்.